வணக்கம். கோவையில் இறங்கியதும் திடீரென நேராக கம்ப்யூட்டர் சென்டருக்கு சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் பணியாற்றி வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடத்திலிருந்து அவரது பெரும்பாலான பணிகளை கவனித்து வருகிறார். அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களையும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நான்கு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நேற்றைய தினம் கோவை வந்தார். சென்னையிலிருந்து விமானம் மூலம் நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கோவை வந்தார். கோவை வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. சாலை நெடுகிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அப்போது தனது வாகனத்தை நிறுத்தி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு கை கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து நேராக கோவை தடகம் சாலையில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்லூரிக்கு சென்ற உதயநிதி அவர்கள் அங்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அத்துடன் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் தொடக்க நிகழ்ச்சியிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பங்கேற்றார். இதற்கிடையே நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஒன்பது கல்லூரிகளுக்கு தலா நூறு கணினிகள் வீதம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கணினிகள் மற்றும் நவீன தொழில்நுட்ப வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி நேற்றைய தினம் கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் இடம்பெற்றுள்ள மையத்தின் பயன்பாட்டை தொடங்கி வைத்த உதயநிதி அவர்கள் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் நான் முதல்வன் திட்டத்திற்காக கொடுக்கப்பட்டுள்ள நூறு கணினிகள் அடங்கிய கம்ப்யூட்டர் லேபுக்கு சென்று அங்கு பயன்பெற்று வரும் மாணவ மாணவிகளை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது அங்கிருந்த மாணவ மாணவிகளிடம் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பழகினார். அப்போது இந்த திட்டம் பயனுள்ளதாக உள்ளதா என்றும் வேறு ஏதேனும் கோரிக்கை அல்லது குறைகள் உள்ளதா என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்கிருந்த மாணவ மாணவிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். துணை முதலமைச்சர் என்ற உயரிய பொறுப்பில் இருந்தாலும் உதயநிதி அவர்கள் மாணவ மாணவிகளிடத்தில் சிரித்த முகத்துடன் மிகவும் எளிமையாக பழகிய விதம் அங்கிருந்த அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வின் போது கோவை மாவட்ட பொறுப்பு amaichar senthil balaji அவர்களும் உடனிருந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு வரை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். எவ்வளவு பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பொறுப்புகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் பொதுமக்களிடத்தில் மிகவும் அன்பாகவும் எளிமையாகவும் பழகி வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.